வல்லவர்களாக இருக்கின்ற எல்லோரும் நல்லவர்களாகவும் இருந்து விடுவதில்லை. நல்லவனாகவும் வல்லவனாகவும் ஒரு சேர இருப்பது என்பது எல்லோராலும் முடிவதில்லை. உதாரணம், நல்லவனாக இருந்தவன் ராமபிரான். அதனால் தான் சுலபமாக அவரை காட்டுக்கு விரட்ட முடிஞ்சது. உண்டா இல்லைங்களா? ஆனால் தருமர் ரொம்ப நல்லவர் தான். அதனால தான் சுலபமாக சூதாட்டத்துக்கு அழைத்து அவரை மிக எளிதாக கானகத்துக்கு விரட்ட முடிந்தது. தருமர் நல்லவர் தான், ஆனால் வல்லவரா? சொல்லப்போனால் மகாபாரதத்திலேயே கர்ணனை விட ஒரு பரிதாபத்துக்குரிய பாத்திரம் எது என்று என்னை கேட்டால் நான் தருமபுத்திரரைத்தான் சொல்லுவேன். ஏன் என்று கேட்டால், தருமபுத்திரரை போன்ற ஒரு ஏமாளியான ஒரு பாத்திரம் மகாபாரதத்தில் இல்லவே இல்லை. அவருக்கு கோயில் கட்டியெல்லாம் கும்பிடுகிறார்களே, அவரை போயா நீங்கள் ஏமாளி என்கிறீர்கள் என்று நீங்கள் என்னை பார்த்து ஆச்சரியமாக கேட்கலாம். உண்மைதான், ஏமாளிதான். சாதாரண ஏமாளி அல்ல, வடிகட்டின ஏமாளி. காரணம் என்ன என்று கேட்டால், மணிமண்டபம் காண வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் துரியோதனன் வாயிலாக திருதராஷ்டிரர். இவரும் தம்பிகளுடைய ஆலோசனையையும் மீறி இவர் சூதாட்டத்துக்கு செல்லுகிறார். அங்கே பந்தயம் நான் கட்டுவேன், எனக்கு பதிலாக என் மாமா சகுனி காயை உருட்டுவார் என்று சொன்ன போதே இவர் மாத்திரம் கெட்டிக்காரராக இருந்திருந்தால் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? பந்தயம் நான் கட்டுகிறேன், எனக்கு பதிலாக கண்ணபெருமான் காயை உருட்டுவார் என்று சொல்லி இருந்தால் துரியோதனன் ஜெயித்திருப்பானா? சகுனி சொன்ன எண்களை கண்ணனால் போட்டிருக்க முடியாதா? கண்ணன் சொன்ன எண்களை சகுனியால் போட்டு இருக்க முடியுமா? ஆகவே எனக்கு பதிலாக எங்கள் கண்ணபெருமான் எனக்கு பதிலாக காயை உருட்டுவார் என்று சொல்லாத ஒரு காரணமே போதும் தர்மபுத்திர சுத்தமான வடிகட்டின ஏமாளி. ராமர் நல்லவர், ஆனால் வல்லவர் அல்ல. ஆனால் கண்ணபெருமான் நல்லவனுக்கு நல்லவன், வல்லவனுக்கு வல்லவன் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இன்றைய தினம் கண்ணபெருமானுடைய திருவிளையாடல் என்கிற தலைப்பை அடியேன் நான் மனமுவந்து ஏற்று இந்த இடத்திலே உங்கள் மத்தியிலே இந்த சொல் விருந்து படைப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
தூது நடப்பதற்கு முன்பாகவே கண்ணபெருமானிடத்திலே படைத்துணை கேட்டு வருகிறான் துரியோதனன். அவன் வருவதை தெரிந்து கொண்டு அந்த துவாரகாபுரியினுடைய கொடிகள் எல்லாம் என்ன செய்கின்றன? நீ வந்தால் கூட துரியோதனா, எங்கள் கண்ணபெருமான் பாண்டவர்களுக்குத்தான் உதவி செய்வானே அன்றி உனக்காக உதவி செய்ய மாட்டான். எனவே நீ வருவது வீண் வேலை, எனவே வந்த வழியே திரும்பிச் செல் என்று சொல்லாமல் சொல்லுவது போல துவாரகாபுரி மதில் மேல் இருந்த கொடிகள் அசைந்தனவாம். ஈண்டு நீ வரினும் எங்கள் எழிலுடை எழிலி வண்ணன் பாண்டவர் தங்கட்கல்லால் படைத்துணையாக மாட்டான், மீண்டு போ என்று என்று அந்த வியன்மதில் குடுமிதோறும் காண்தகு பதாகை ஆடை கைகளால் அசைப்ப போன்ற என்று வில்லிபுத்தூரார் பாடுகிறார். பொதுவா கொடிகள் தற்குறிப்பேற்றம் என்று சொல்லுவார்கள். கற்றவர்களுக்கு தெரியும், TAMIL கற்றவர்களுக்கு தற்குறிப்பேற்றம் என்று ஒன்று உண்டு. அதாவது காவியத்தை ஏற்றுகிற புலவர் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை பார்க்கிற போது அது அவருக்கு எப்படி தோன்றுகிறதோ அதை அந்த பொருட்கள் மீது ஏற்றி பாடுவார். இதற்கு தற்குறிப்பேற்ற அணி என்று பெயர். ராமாயணத்திலே மிதிலாபுரி கொடிகளெல்லாம் கைகளை, அந்த கொடிகளில் எல்லாம் கொடிகளாகிய கைகளை அசைக்கின்றனவாம். என்ன என்று கேட்டால், தாமரை பூவிலே வாசம் செய்கின்ற திருமகள் இந்த மிதிலாபுரி செய்கின்ற தவத்தின் காரணமாக ராமா உன்னை மணந்து கொள்வதற்காக இங்கே நீண்ட காலமாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறாள். ஆகவே அவளை மணம் செய்து கொள்வதற்காக நீ சீக்கிரம் விரைவில் வா, விரைவில் வா, விரைவில் வா என்று சொல்லுவது போல அந்த கொடிகளெல்லாம் அசைந்தனவாம். பாரதத்தில் வர வேண்டாம் போ, வர வேண்டாம் போ, கம்பராமாயணத்தில் சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. மையரு மலரின் நீங்கி யான் செய்மா தவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள், செய்யவள்னா மகாலட்சுமி என்று செழிமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி கமலச்செங்கன் ஐயனாகிய ராமபிரானை ஒல்லைவா ஒல்லைவா ஒல்லைவா, ஒல்லைனா மிக விரைவாக வா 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 என்று அழைப்பது போல மிதிலாபுரி கொடிகள் அசைந்தனவாம். இரண்டாவது கொடி சிலப்பதிகாரத்தில் மதுரை மேலே இருந்த கொடி கோவலனையும் கண்ணகியும் பார்த்து சொல்லுதான், இங்கே வந்தீங்கன்னா கண்ணகி நீ உன் கணவனை இழப்பாய், பூவை பொட்டையும் இழப்பாய். எனவே இந்த மதுரை நகரம் உங்கள் கணவன் மீது கொலைப்பழி சுமத்தி அவனை வீணாக கொல்லப் போகிறது. எனவே மாங்கல்யத்தினை இழக்க வேண்டுமா? வேண்டாம், வராதே, வந்த வழியே போய்விடுங்கள் போய்விடுங்கள் என்று சொல்லி சிலப்பதிகார மதுரை நகர கொடிகள் போருடந்து எடுத்த ஆரையில் நெடுங்குடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட என்று பாடுகிறார் இளங்கோவடிகள். மூன்று காவியங்களிலும் கொடிகளை வைத்து ஒரு அழகான கற்பனையை கவி இயற்றிய அந்த புலவர்கள் பாடியிருக்கிறார். இப்ப துரியோதனன் வருகிற போது நீ வராதே போ, வராதே போ. கண்ணனுக்கு தெரியாதா? தெரியும். வாயிற்காவலர்களை அழைத்தார். நீங்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? துரியோதனன் வரப்போகிறான். வந்தால் அஸ்தினாபுரத்தின் அரசர் துரியோதன மகாராஜா வந்திருக்கிறார் என்று சொல்லி என்னை வந்து என்னிடத்திலே செய்தி நீங்கள் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நேராக அவரை உள்ளே அழைத்து கொண்டு வந்து அமர வைக்க வேண்டும். அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. என்னை எழுப்பவோ துரியோதன வருகை பற்றி தெரிவிக்கவோ கூடாது என்று சொல்லிவிட்டு தூங்குவது போல நடிக்க ஆரம்பித்தார் நம்முடைய கண்ணபெருமான். அதற்கு அரித்துயில் என்று பெயர். உலகத்தில் நடக்கிறது எல்லாவற்றையும் அறிந்தவனாய், அறிந்து கொண்டிருக்கின்றவனாய், அறிய போகின்றவனாய் உறங்குகிற துயில் அரித்துயில். சொல்லுவதற்கு அவர் சொன்னதற்கு ஏற்ப துரியோதனன் வருகிறான். பாம்பு கொடியோன், அரவக்கொடியோன் வருகிறான். காவலர்கள் உள்ளே அழைத்து வருகிறார்கள். வந்தவுடனே கண்ணபெருமான் உறங்கிக் கொண்டிருக்கிறார். உறங்குகிறவர்களை எழுப்புவது பாவம். உறங்குகிறவர்களை எழுப்புவது பாவம். அதுக்காக பரீட்சாவில் உறங்கலாமா? கிளாஸில் உறங்கலாமா? ஒரு ஆசிரியை சொன்னாங்க, மாணவர்கள் தேர்வு சமயமாக இருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் கட்டாயம் உறங்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு குறும்புக்காரன் மாணவன் எழுந்து கேட்டான், வீட்லையா கிளாஸ்லையா டீச்சர்னு கேட்டான். அவன் பிறந்ததும் வளர்ந்ததும் அப்படி. உறங்குகிற கண்ணபெருமானை எழுப்பவில்லை. அவர் அப்படியே அரித்துயில் கொண்டிருக்கிறார். துரியோதன் வருகை தெரிந்தது. வந்தவன் என்ன செய்தான்? கால் மாட்டிலே இருக்கின்ற இருக்கையிலே அமரவில்லை. நான் யார்? அஸ்தினாபுரத்தினுடைய அரசன், 100 தம்பிமார்களினுடைய அண்ணன், கர்ணனை உயிர் நண்பனாக பெற்றவன், மாபெரும் வீராதி வீரர்களும் சூராதி சூரர்களும் சூழ்ந்திருக்கின்ற அவையிலே நான் அரியணையில் வீற்றிருக்கின்ற அரசனாகிய நான் கேவலம் இவனுடைய கால் மாட்டிலே வந்து உட்காருவதா என்று மனதிலே ஒரு எண்ணம். நாம் மனதிலே எண்ணுகிற எண்ணங்கள் அலைகளாக சென்று எதிரிகளை சேருகின்றன என்பது அறிவியல் கண்ட உண்மை. சிலரை பார்த்த உடனே பேசணும்னு ஆசை வரும், ஏன்னா அவங்க நம்மளை பற்றி நல்லா நினைக்கிறாங்க. சிலர் பார்த்த உடனே அந்த இடத்த விட்டு ஓடிடணும்னு தோணும், ஏன்னா அவங்க நம்மளை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்க. அந்த நெகட்டிவான அலைகள், எதிர் மின் அலைகள் வந்து நம்மை தாக்குகிற போது நமக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்காது.
துரியோதனன் இப்படி நினைத்தான், கண்ணபெருமான் இன்னும் இந்த அர்ஜுனன் வந்த பாடில்லையே, இன்னும் அர்ஜுனன் வந்த பாடில்லையே என்று நினைக்கின்ற போதே அர்ஜுனன் வந்து உள்ளே வந்து விட்டான். வந்தவன் என்ன செய்தான்? பவ்யமாக கால் மாட்டிலே அமர்ந்து கொண்டான். கால் மாட்டிலே அமர்ந்து கொண்டான். ஔவையாரிடத்திலே முருகப்பெருமான் கேட்டார், அரியது எது என்று கேட்டார். உங்களுக்கெல்லாம் அந்த கருத்தெல்லாம் நல்லா தெரியும் உங்களுக்கு. அரியது கேட்கேன் வரிவெடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூனோ குருடோ செவிடோ பேடோ நீங்கி பிறந்தாலும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்தால் வானவர் நாடு வழி திறந்திடுமே அப்படின்னு சொன்னா அரிதினும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இத்தனை. ஆனா வள்ளுவர் சொன்னார், அரியவற்றுள் எல்லாம் அரியது எது தெரியுமா? மனித பிறவி அல்ல. தாயுமானவர் கூட சொன்னார், எண்ணறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிதரிதுகான். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ யாது வருகுமோ அருகிலேன் தாயுமானவர் பண்ணார். ஆக ஔவையாரும் தாயுமானவரும் மனித பிறவி உயர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். பெரியவர்களிடத்திலே பழகி அவர்களுக்கு பணிவு உபச்சாரங்கள் எல்லாம் செய்து அவர்களை தம்முடைய உறவாகவும் நட்பாகவும் ஆக்கிக் கொள்ளுவது இருக்கிறதே, அதுதானடா அரியவற்றுள் எல்லாம் அரியது என்று சொன்னார். யாரு? திருவள்ளுவர். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பாருங்க. ஔவையார் சொன்னது வேற, வள்ளுவர் சொல்லுவது வேற.